நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான தமிழ் பாடகியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். யார் அந்த பாடகி?
வேறு விட்ட ஆலங்கண்ணு வானந்தோட பாக்குது.
90களில் வந்த பெரும்பாலான படங்களில் இவரது குரல் பிரபலம். இவரது குரல் இளையராஜா, ஏ ஆர் ரகுமான், தேவா மூவருக்குமே மிகவும் பிடிக்கும்.
பச்சைக்கிளி பாடும் ஊரு பஞ்சு மெத்த புல்லப்பா.
இவர் அறிமுகமானது இளையராஜாவின் இசையில் என்றாலும் கூட ஏ ஆர் ரகுமான் தான் புகழின் உச்சிக்கு இவரை கொண்டு சென்றார்.
கொத்தமல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும்.
தேவாவின் இசையில் இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் வானளாவிய புகழ் பெற்றது.
குறுக்கு பாதையிலே மறுச்சி வழியில் உறுத்தும் இளமனசு.
எஸ் ஜானகி அவர்கள் கிடைக்காத சமயத்தில் இவரது குரலை ஏகத்திற்கு பயன்படுத்திக் கொண்டார் இளையராஜா.
மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை.
மிக பிரசித்தி பெற்ற பாடல் இது. இந்த பாடலின் மூலம் பல விருதுகளை வாங்கி தந்தது ஏ ஆர் ரகுமானுக்கும் அந்த பாடகிக்கும் கூட. ஆம், கேரளத்து பூங்குயில் என்று அழைக்கப்பட்ட அந்த பாடகி வேறு யாரும் அல்ல நேயர்களே, மின்மினி தான். மின்மினியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். இடை நிறுத்தம் செய்யாது வீடியோ முழுவதையும் காணுங்கள்.
லவ்வுன்னா லவ், மண்ணெண்ண ஸ்டவ்.
மின்மினி தமிழுக்காக முதல் முதலில் பாடிய பாடல் இந்த பாடல் தான். 1992ல் மீரா என்கின்ற படத்தில் தான் இளையராஜாவால் அறிமுகப்படுத்தப்படுகின்றார் மின்மினி.
ஒரு உள்ளத்தை கவ்வு, வானத்தின் தவ்வு.
PJ. ரோஸ்லி என்கின்ற இயற்பெயரை மின்மினி என்று மாற்றியதும் இளையராஜா தான். 12/8/1970 தான் மின்மினி பிறந்திருக்கின்றார். கேரளம் தான் இவருக்கு தாயகம். படித்தது, பிறந்தது, வளர்ந்தது எல்லாமே கேரளத்தில் தான். கேரளத்தில் உள்ள கீழ்மேடு என்கின்ற ஊர் தான் இவரது பூர்வீகமும். இவரது தந்தையின் பெயர் ஜோசப், அன்னையின் பெயர் பிரீசா. மின்மினியுடன் பிறந்தவர்கள் 3 சகோதரிகள். இவர்தான் கடைக்குட்டி என்று கூறப்படுகிறது. Saint Francis girls higher secondary ஸ்கூலில் தான் தன்னுடைய பள்ளி இறுதி படிப்பை முடித்திருக்கின்றார் மின்மினி. 1970ல் பிறந்த மின்மினி தன்னுடைய 5வது வயதிலேயே கலாபவன் ஆர்கெஸ்ட்ரா என்கின்ற இசைக்குழுவில் பாட ஆரம்பித்து விட்டாராம்.
தமிழுக்கு வருவதற்கு முன்பே மின்மினி மலையாளத்தில் 50க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிவிட்டாராம். இருந்தாலும் தமிழுக்கு வந்த பிறகுதான் இவர் புகழடைந்தாராம். மின்மினிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி தந்த ஒரே பாடல் இளையராஜாவால் மீரா என்கின்ற திரைப்படத்தில் மின்மினி அறிமுகப்படுத்தப்பட்டாலும் மின்மினிக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்த பாடல் இந்த பாடல்தான். திரைப்படம் ரோஜா. 92ல் ஒரு கலக்கு கலக்கிய படம் இந்த திரைப்படம். AR Rahman முதன் முதலில் இசையமைக்கின்றார். மின்மினி அதில் அறிமுகமாகின்றார். இந்த பாடலுக்கான சுச்சுவேஷனுக்கு இந்த குரல் தான் எடுபடும் என்று அந்த தயாரிப்பு குழுவே பரிந்துரை செய்திருக்கின்றது மின்மினியை. உடனே ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றார் மின்மினி. இந்த பாடல் அத்தனை பெரிய ஒரு புகழை தனக்கு தேடித்தரும் என்று தான் கனவிலும் நினைத்ததில்லை என்று கூறுகின்றார் மின்மினி ஒரு பேட்டியில். ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் இந்த பாடல் பல மொழிகளிலும் பதிவு செய்யப்பட்டது. அனைத்து மொழிகளிலும் மின்மினி தான் பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
இந்த பாடல் மின்மினிக்கு பல்வேறு விருதுகளை அள்ளி தந்தது. மென்மையான பாடல்களைத்தான் பாடினார் மின்மினி என்றால் அப்படியல்ல. இந்த பாடலை பாருங்கள்.
குறுக்கு பாதையிலே மறுச்சி வழியிலே ஒரு
93ல் வெளியான திரைப்படம் இது. பவித்ரன், இளையராஜாவின் இசை. மேலும் மேலும் புகழடைந்தார் மின்மினி. இந்த பாடல் ஒரு மகுடமாக இவருக்கு திகழ்ந்தது. தனக்கு தேவையான ஒரு குரல் கிடைத்து விட்டது என்று இளையராஜாவிற்கு ஏக சந்தோஷம். நிறைய வாய்ப்புகள் தந்தார் இளையராஜா மின்மினிக்கு. மற்றொரு திரைப்படம், மின்மினியின் குரலை பாருங்கள், வெளுத்து கட்டி இருப்பார். இளையராஜா தான்.
தாங்காது ஐயா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
திரைப்படம் தாலாட்டு. 93ல் வந்த திரைப்படம் தான் இது. இந்த திரைப்படத்தில் அரவிந்த் சாமி, சுகன்யா, சிவரஞ்சனி போன்றவர்களும் நடித்திருப்பார்கள்.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல.
எஸ்பிபியுடன் பாடி மின்மினி இந்த பாடலை அசத்தி இருப்பார் என்பது ஒரு முக்கிய செய்தி. மற்றொரு செய்தி என்னவென்றால் எஸ்பிபியுடன் பாடிய மின்மினி பாடிய அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகின.
கில்லாடி நீ அடடா கொஞ்சம் நில்லு என்னான்னுதான்.
இந்த வீடியோ தொகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பு நான் நினைத்தது ஒன்று, மின்மினி பாடிய பாடல்கள் நிறைய கிடைக்குமா என்பதுதான் அந்த சந்தேகம் எனக்கு. பார்த்தால் எந்த பாடலை பதிவிடுவது என்ற குழப்பம் எனக்கு. அத்தனை பாடல்கள் பாடியிருக்கின்றார் மின்மினி. அடுத்து ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
தேவாவின் இசையில் மின்மினி எத்தனை ஒரு அழகாக இந்த பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை காணுங்கள்.
ஜிங்கன ஜிங்கன ஜனஜம் கஜம் ஜம் ஜிங்கன ஜிங்கின ஜனஜம்.
திரைப்படம் இந்து 1994ல் வந்த திரைப்படம் இது. சக்கையோடு போட்ட படம். தேவாதான் மியூசிக் இந்த திரைப்படத்தில். மின்மினி மனோவுடன் சேர்ந்து பாடியிருப்பார் இந்த பாடலை.
கொத்தமல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும்.
ஒரு கானா பாடலுக்காக போடப்பட்ட மெட்டம் இது. தேவாவினுடைய தம்பித்தான் சபேஷ் என்பவர். அவர்தான் இந்த பாடலுக்கு மெட்டமைத்தாராம். அதை சினிமாவிற்காக அந்த மெட்டை மாற்றி இந்த பாடலை பதிவிட்டனர்.
அப்படிதான் மாமா அத்தமவனே.
நிறைய கமகம் செய்திருப்பார் மின்மினி இந்த பாடலில். அத்தனை இனிமையாக இருக்கும் என்பது ஒரு புறம், தேவா நிறைய வேலை வாங்கியிருப்பார் இந்த பாடலில்.
வெண்ணையிலே மாமா நெய் வாசம்.
கவிஞர் வாலி எழுதிய பாடல் இது. இஷ்டத்திற்கு எழுதினேன், பயங்கர ஹிட்டாகிவிட்டது இந்த பாடல் என்றாராம் சிரித்துக் கொண்டே.
என் திண்ணையில மாமா வாசம்.
மின்மினி பாடும் வரை இந்த பாடல் ஒரு செமி கிளாசிக்கலாக செல்லும். பிறகு மனோவின் கைக்கு சென்ற பிறகு பாடலின் தன்மையே மாறிவிடும். பாருங்கள்
வாமு நிம்மா வாமு நிம்மா வாமு நிம்மா வா.
என்கிற ரீதியில் தேவா இந்த பாடலின் திசையையே மாற்றியிருப்பார். சினிமா தானே, எப்படி போட்டால் என்ன மெட்டு என்கின்ற சுதந்திரம்.
அடி நீயும் நானும் ஜோடி சும்மா பீச்சு பக்கம் வாடி.
அடுத்து என்ன ஒரு அழகான பாடலை பாடியிருக்கின்றார் மின்மினி என்பதை பார்ப்போம் இங்கே.
குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா?
மலேசியா வாசுதேவனுடன் மின்மினி பாடிய பாடல் இது. திரைப்படம் திருமதி பழனிசாமி, இளையராஜா தான் இசை, கங்கை அமரன் இந்த பாடல் எழுதியிருப்பார். மிக அற்புதமாக வந்திருக்கிறது இந்த பாடல். இந்த பாடல் மின்மினியின் குரல் மிக வித்தியாசமாக இருக்கும்.
உட்கார்ந்து பேசலாமா, கொஞ்சம் உட்கார்ந்து பேசலாம்.
கேரளத்து பூங்குயில் என்று அழைக்கப்படும் மின்மினி அவர்கள் பாடிய பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நான் இங்கே பார்த்து வருகின்றோம் நேயர்களே. அடுத்து மின்மினி என்ன பாடலை பாடினார் என்று பார்த்தால்,
அடி பூங்குயிலே பூங்குயிலே
திரைப்படம் அரண்மனை கிளி. அழகாக ஓடிய படம். ராஜ்கிரனுக்கு மிகப்பெரிய ஒரு புகழை தேடி தந்த திரைப்படம் இது. இளையராஜாவின் இசையில் மின்மினி மனோவுடன் மிக அழகாக பாடியிருப்பார் இந்த பாடலை. சிறப்பாக கமகம் செய்திருப்பார் அந்த பாடல் முழுவதிலும்.
நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு.
ராஜ்கிரண் படம் என்றாலே இளையராஜாவினுடைய பாடல்கள் அத்தனையும் மிக பிரமாதமாக இருக்கும். அதில் குறிப்பாக இந்த பாடல் உச்சம் தொட்டது. இந்த பாடல்
யாரிடத்தில் உன் மனச
இந்த தருணத்தை பயன்படுத்தி மின்மினியை பற்றி சில குறிப்புகளையும் நாம் காண்போம் நேயர்களே. நாம் மின்மினி அவர்கள் சினிமாவில் பாட வருவதற்கு முன்பே கொச்சின் ஆர்ட்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் சேம்பரில் நிரந்தர பாடகியாகிவிட்டார். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவ பேராலயங்களிலும் இவருடைய பாடல் என்றால் அதற்கு தனிச்சிறப்பு என்கின்றார்கள்.
நூல போல உன்னோடம்பு
88, 89 வாக்கில் தான் சினிமாவில் பாடுவதற்கு முயற்சி செய்து அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார் மின்மினி. முதன் முதலில் மலையாள திரைப்படங்களில் தான் பாடல்கள் பாடியிருக்கின்றார். இவரது மற்ற சகோதரிகள் நன்கு பாடும் திறன் இருந்தாலும் கூட அவர்கள் சினிமாவிற்கு பாடுவதற்கு முயற்சி செய்யவில்லை. மின்மினி மட்டுமே சினிமாவிற்கு பாட முயற்சி செய்திருக்கின்றார்.
வட்டமிட்டு சுத்தும் கண்ணு.
மின்மினியிடம் ஒரு சிறந்த குணாதிசயம் என்னவென்றால் எதையுமே ஒரு இலகுவாக எடுத்துக்கொள்வாராம். அதே சமயத்தில் மிகவும் ஒரு சென்சிட்டிவ் பேர்வழி என்று கூறுகின்றார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர், சட்டென்று கோபம் வந்துவிடுமாம்.
வாழ விட்டு போனதென்ன
மின்மினியை பற்றி தமிழ் இசைக்கலைஞர்கள் கூறும் ஒரு கருத்து, இவர் ஒரு மிகச்சிறந்த பாடகியாக இருந்ததனால் சற்றேறக்குறைய அனைத்து இசையமைப்பாளர்களுக்கும் இவரை பிடிக்கும். மிக கஷ்டமான இடங்களை கூட மிக இலகுவாக ஒரு பாடும் திறன் படைத்தவர் மின்மினி என்கின்றார்கள்.
பூங்குயிலே பூங்குயிலே கேளு.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தியிலும் கூட இவருக்கு நிறைய அழைப்புகள் வர ஆரம்பித்து விட்டன. அதுவே ஒரு மிக முக்கியமான காரணம் அவர் மேல் கல்வியில் மேல் படிப்பை தொடர முடியாமல் போனதற்கு என்கின்றார்கள் இவரது குடும்பத்தினர்கள். மின்மினி அவர்கள் அடுத்தடுத்து என்னென்ன பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. திரைப்படம் கருத்தம்மா. பாரதி ராஜாவின் முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு புன்னகையை வரவழைத்த ஒரு திரைப்படம் என்று சொன்னால் அது மிகையல்ல. கருத்துக்கள் நிறைந்த ஒரு கதையை கருத்தம்மா என்ற பெயரில் கனக்கச்சிதமாக கொடுத்திருப்பார், ஒரு கவிதையாக படைத்திருப்பார் பாரதி ராஜா.
பச்சைக்கிளி பாடும் ஊரு பஞ்சு மெத்த புல்லப்பாரு.
நமக்கு இந்த செய்தி மின்மினியை பற்றி, அந்த திரைப்படத்தை பற்றி கருத்து கூறாமல் இருக்க முடியாத நேயர்களே. அதனால் சொன்னோம், மின்மினியின் குரல் பளிச்சென்று இருக்கும். இந்த பாடலில் பளிச் பளிச்சென்று விழும்.
மஞ்சளாறு பாயும் அந்த ஊரு.
The most expensive recording தியேட்டரில் பதிவு செய்யப்பட்ட பாடல்களைப் போல் இருக்கும் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே. குறிப்பாக இந்த பாடல், மற்றொரு பாடல் சொர்ணலதா பாடிய போராளி பொண்ணுத்தாயி என்கின்ற பாடல். இரண்டு பாடல்களும் அத்தனை இனிமையாக இருக்கும் இந்த திரைப்படத்தில்.
குட்டி போட்ட அட்டு கூட்டம் கொண்டையாட்டும் கோழி கூட்டம்.
மின்மினித்தான் இந்த பாடலை பாடினார் என்று நிறைய பேருக்கு தெரியாது. யாரோ ஒரு பாடகி பாடிய பாடல், பாடல் இனிமையாக இருக்கின்றது என்று கேட்டுவிட்டு விட்டு விடுகின்றோம். அதை இன்னார்தான் பாடினார் என்று நாம் அறியும் பொழுது அவரை பாராட்டாமல் நம்மால் இருக்கவே முடியாது.
சொந்தமுள்ள சாதி சனம் பாரு.
இந்த பாடலினுடைய மெட்டை பற்றி நாம் கூறியாக வேண்டும். ஒரு சங்கீத சாரலில் ஒரு மேற்கத்திய அலைகள் பறந்து தவழ்ந்து வருவது போல் இருக்கும் இந்த பாடல். இசை அமைத்த இசைப்புயல் AR. Rahman அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருந்தன. இந்த திரைப்படத்திற்காக விருதுகள் விழுதுகளாக வந்து விழுந்தன என்று கூறலாம்.
பசுமாட்டுக்கு ஒரு பாட்டு.
இந்த திரைப்படம் செய்த சாதனைகள் ஒரு முக்கியமான சாதனை என்னவென்றால், எந்த ஒரு பத்திரிகையும் இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தரவே இல்லை. குறை கூறுவதற்கு இடமே இல்லாத ஒரு திரைப்படம் என்று ஒரு முக்கியமான வார பத்திரிகை கூறியது. ஒரு சமூக பிரச்சனையை மனதில் வைத்து அதற்கான ஒரு தீர்வையும் கொடுத்திருக்கின்றார் பாரதி ராஜா என்றெல்லாம் புகழ்ந்து தள்ளின.
விளையாட்டுக்கு அது விளையாட்டு.
கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், இசை, போட்டோகிராஃபி, சினிமோகிராஃபி அனைத்திலும் வெற்றி பெற்றது இந்த திரைப்படம் என்று கூறினால் நிச்சயமாக அது மிகையாகாது.
பசுமாட்டுக்கு ஒரு பாட்டு.
பாடல்களை படமாக்கப்பட்ட விதம் இயற்கையாகவே அமைந்து போனதால் அது சிரத்தை எடுத்து செய்தார்களா என்றெல்லாம் வியக்க வைக்கும். எந்த இடத்திலும் எந்த பாடலும் சோடை போகாததுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்.
விளையாட்டுக்கு அது விளையாட்டு.
கேரளத்து பூங்குயில் என்று அன்போடு அழைக்கப்படும் மின்மினி அவர்கள் அடுத்து என்னென்ன பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார் என்பதையும் பார்த்து விடுவோம் நேயர்களே. திரைப்படம் திருமதி பழனிசாமி இசைக்காகவே ஓடிய படம் என்பார்கள் இதை. இளையராஜாவை முன்னிறுத்தியே விளம்பரப்படுத்தப்பட்டதாம் இந்த திரைப்படம். சத்யராஜ், சுகன்யா, நாசர், கவுண்டமணி போன்ற மிக பிரபல நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் தான். ஆர். சுந்தரராஜன் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். ஆனாலும் பாடல்கள் அனைத்தும் படுஹிட்டாகின. அதில் குறிப்பாக இந்த பாடல் மின்மினி SP Balasubramaniam அவர்களை இணைந்து பாடிய இந்த பாடல் படு பாப்புலரான பாடலாக திகழ்ந்தது.
ஊரகம் சுத்தி வருது, அது பொன்மணிய தேடி வருது.
இயக்குனர் ஆர். சுந்தரராஜன் தான் அந்த படத்தை இயக்கியிருப்பார். அவர் இயக்குனர் என்ற போர்வைக்கு திரும்பி வந்தவர். முதலில் இயக்குனராக இருந்து பிறகு நகைச்சுவை நடிகராக மாறி குணச்சித்திர நடிகராக மாறி நீண்ட இடைவெளிக்கு பிறகு எடுக்கப்பட்ட திரைப்படம் இது.
இது ஆகாத வேலைதான், வந்து மாட்டாது சேலதான்.
நமக்கு செய்தி இங்கு மின்மினியை பற்றி ஒரு அழுத்தம் திருத்தமாக பாடியிருப்பார் இந்த பாடலை மின்மினி. இந்த பாடலில் எஸ்பிபியினுடைய பொசிஷன் மிக அற்புதமாக இருக்கும். இருப்பினும் மின்மினியை பற்றித்தானே இந்த வீடியோ என்பதனால் அந்த இடத்தை மட்டும் கிராப் செய்து நாம் இங்கு பதிவிட்டுள்ளோம்.
ஏ அம்மன் கோயில் வாசலிலே, வாசலிலே.
அடுத்து என்னென்ன பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார் மின்மினி என்பதை பார்ப்பதற்கு முன்னால் மின்மினி பற்றி மற்றும் சில செய்திகளை நாம் இங்கு காண்போம். இந்தியா அல்லாத மற்றொரு நாட்டிலிருந்து விருது வழங்கப்பட்ட ஒரு நடிகை என்றால் அது மின்மினி தான். சாரி, ஒரு பாடகி என்றால் அது மின்மினி தான். ரோஜா திரைப்படத்தில் பாடிய சின்ன சின்ன ஆசை என்கின்ற பாடலுக்காக சிங்கப்பூர் அரசு இவருக்கு ஒரு விருது வழங்கியதாக கூறப்படுகிறது. ஒரு மலையாள பாடலுக்காகவும் மற்றும் இந்த தமிழில் ரோஜா என்கின்ற படத்தில் அவருடைய பிரபலமான பாடலுக்காகவும் பிலிம்பேர் அவார்டு இவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இளம் வயதில் நிறைய விருதுகள் வாங்கிய ஒரு பாடகி என்றால் சுவர்ணலதாவுக்கு அடுத்தபடியாக மின்மினியை தான் குறிப்பிடலாம் என்று கூறுகிறார்கள். 1970ல் பிறந்த மின்மினி தன்னுடைய 25வது வயதில் 1995ல் மாத்யூ என்பவரை மணந்தார். மாத்யூ மின்மினி தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மின்மினியின் குடும்பம் ஒரு டிராடிஷனல் வேல்யூ நிறைந்த ஒரு குடும்பம் என்று கூறப்படுகிறது. திருமணத்திற்கு முன்பே, அதாவது 1993ல் இங்கிலாந்தில் லண்டனில் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். அதாவது அந்த இசை நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார் மின்மினி. நிறைய பாடல்களை தொடர்ந்து பாடியதனால் தனது குரல் பாதிக்கப்பட்டதாக மின்மினி கூறுகின்றார். அதனால் நிறைய வாய்ப்புகள் இவருக்கு தவறி போனது என்றும் கூறப்படுகிறது. பழைய நிலைக்கு வெகு விரைவிலேயே திரும்பினாராம் மின்மினி. அதற்கு பிறகுதான் 94, 95ல் இளையராஜா, தேவா இசையமைத்த படங்களில் நிறைய படங்களில் பாடியிருக்கின்றார்.